ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். ஸோ இன்னைக்கு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில நாம பார்க்க போறது என்ன அப்படின்னா, அமைதி, மன அமைதி. இது நாம தேடிட்டு தான் எங்கெங்கேயோ போறோம், எதை எதையோ தேடுறோம். திரும்ப வந்துட்டு நம்ம என்ன நினைக்கிறோம், ஓகே இங்க நமக்கு கிடைக்கல, இங்க நமக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு அந்த தேடல் நம்மளோட எந்தெந்தையோ இடத்துக்கு கூட்டிட்டு போகுது. ஆனா உண்மையிலே இந்த மன அமைதி அப்படிங்கிறது எங்க இருக்கு தெரியுமா மாஸ்டர்ஸ்? நமக்குள்ளதான் இருக்கு. இதுக்கு ஒரு சின்ன கதை நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரசர் வந்துட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய நாட்டுல ஒரு போட்டி வைக்கிறாரு. ஒரு டிராயிங் போட்டி, அதாவது ஓவிய போட்டி அவர் நடத்துறாரு. அந்த ஓவிய போட்டியில கலந்துக்கிறதுக்காக நிறைய ஓவியர்கள் அவங்க அவங்களுடைய திறமைகளை காட்டி அவ்வளவு அழகா டிராயிங் போட்டு எடுத்துட்டு வந்திருப்பாங்க. அந்த இடத்துல எல்லாம் அதை வந்துட்டு வச்சிருப்பாங்க, காட்சிக்கு வச்சிருப்பாங்க, எல்லாரும் வந்து பாக்குற மாதிரி. அதை வச்சிருக்கும் போது அரசர் கூட வந்துட்டு எல்லா டிராயிங்கும் பாக்குறாங்க. ஒவ்வொன்றும் அவ்வளவு அருமையா இருக்கு. உலகத்துல எந்தெந்த அழகெல்லாம் இருக்கோ அவ்வளவையும் கொட்டி வச்ச மாதிரி ஒவ்வொரு ஓவியமும் அவ்வளவு அழகா இருக்கு. அழகான நீர்வீழ்ச்சி, எங்க மலை உச்சியில இருந்து அது விழும்போது எவ்வளவு அழகா இருக்குமோ அவ்வளவு தத்ரூபமா வரைஞ்சிருக்காங்க. அழகான ஆகாயம், பறந்து செல்லும் பறவை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இயற்கை அழகையுமே வந்துட்டு அங்க நிரப்பி வச்சிருந்தாங்க. அந்த எல்லா அழகுக்கு நடுவுல ஒரு டிராயிங் மட்டும் டிஃப்ரெண்டா இருந்ததாம். என்ன அப்படின்னா, ஒரு புயல் மழை அடிச்சிட்டு இருக்கிற ஒரு டிராயிங் அது வந்துட்டு. ஒரு இடியும் மின்னலும் சேர்ந்து ஒரு புயல் இருக்கும்போது எப்படி இருக்கும் அந்த வானம், இருட்டா இருக்கும் இல்லையா, அது மாதிரியான ஒரு டிராயிங் அது. என்னடா இது அழகா இருக்கிற ஓவியம்னு சொல்லியிருக்கோம், இதுல வந்துட்டு இப்படிப்பட்ட ஒரு ஓவியம் இருக்கு, யார் இதை வரைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறவங்க எல்லாருமே வந்துட்டு ஒரு ஷாக் ஆயிடுறாங்களாம் வந்துட்டு. ஆனா அந்த ஓவியத்தை நல்லா பார்க்கும்போது தெரியுதான், அத்தனை புயல் மழைக்கு நடுவுல வந்துட்டு ஒரு அழகான ஒரு தாய் பறவை தன்னுடைய குஞ்சு பறவைகளை வந்துட்டு அழகா தன்னுடைய இறக்கையில அந்த வீட்டுக்குள்ள வச்சுட்டு பாதுகாப்பா வச்சுட்டு இருக்குமா. எவ்வளவு புயல் மழையில இருக்கும்போது கூட அவ்வளவு அமைதியா தன்னுடைய குழந்தைகளை பத்திரமா பாத்துக்கணும்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அங்க இருக்கும் பாருங்க ஒரு அமைதி வந்துட்டு, தன்னுடைய குழந்தைகளை பாத்துக்கிறதுக்காக கவனத்தோட செய்யும் பாருங்க அந்த தாயோட மனம் வந்துட்டு அங்க இருக்கும் அந்த மன அமைதி. அந்த அமைதி வந்துட்டு அவ்வளவு நல்லா இருந்ததா வந்துட்டு அந்த டிராயிங்ல வந்துட்டு ஆச்சரியமா இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு இடத்துல எப்படி மன அமைதியோட இருக்க முடியும், ஆனா இது ஒரு வித்தியாசமான ஓவியம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்துட்டு பரிசு கொடுக்கிறார் அரசர். அதாவது மாஸ்டர்ஸ், நம்மள சுத்தி கூட இதை போல இடி, மின்னல், புயல், மழை எல்லாமே இருக்கும். ஆனா அங்க கூட நம்ம மனச வந்துட்டு நாம அமைதியா வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த இடி மின்னலை கூட நம்மளால ரசிக்க முடியும். ரசிக்கிறோம் இல்லையா மாஸ்டர்ஸ்? புயல் மழை வரும்போது அங்க வெள்ளத்துல எல்லாம் அடிச்சுட்டு போயிட்டு இருந்தா கூட நாம வந்துட்டு அதையே நம்ம ஒரு காட்சியா பார்க்கும்போது எப்படி இருக்கும்? அழகா இருக்கும் இல்லையா? எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரசிப்போம். அந்த நேரத்துல வெறும் மழை எல்லாமே வந்துட்டு ரசனைக்குரியதா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மன அமைதி நமக்குள்ள இருக்கணுமா? அதை கூட ரசிக்கக்கூடிய மன அமைதி நமக்குள்ள இருக்கணும். அந்த மன அமைதியில நீங்க இருக்கும்போது உங்களால எதையுமே தெளிவா சிந்திக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட மன அமைதி நமக்கு கிடைக்கணும்னா நாம சில முயற்சிகள் கூட செய்யணும் இல்லையா? உங்களுக்கு டென்ஷனா இருக்கிற நேரத்துல என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சில விஷயங்களை நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுதான் நம்மளுடைய தகவல் மாஸ்டர்ஸ். என்ன அப்படின்னா, முதல்ல வந்துட்டு மனம் வந்துட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கும்போது நமக்கு கோபம் அதிகமா இருக்கு, வெறுப்பு அதிகமா இருக்கு அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் யார்கிட்டயும் அந்த நேரத்துல பேசாதீங்க. ஏன்னா நம்ம பேசுற வார்த்தைகள் வந்துட்டு நம்மையும் அறியாம நமக்குள்ள இருக்கிற கோபத்தையும் வெறுப்பையும் வெளிப்படுத்திடும். அது வந்துட்டு என்னன்னா அது மத்தவங்களுக்குள்ளேயும் பிரச்சனையை ஏற்படுத்தும், நமக்கு மிகப்பெரிய பிரச்சனையா வந்து சேர்ந்துடும். சோ அந்த நேரத்துல ஃபர்ஸ்ட் நீங்க யார்கிட்டயும் பேசவே பேசாதீங்க. அதுக்கு அடுத்து வந்துட்டு உங்க மனசு வந்துட்டு ரொம்ப தளர்ந்து போயிருக்கு, அதாவது சோர்ந்து போயிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. எனக்கு வந்துட்டு ஒரு உற்சாகம் இல்லாம இருக்கிறேனா அப்படின்னு சொல்லிட்டு இது அதாவது நம்மளுக்கு தெரியும் இல்லையா, இன்னைக்கு என்னுடைய வேலைகளை வந்துட்டு எழும்போதே இன்னைக்கு என்னவோ ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாத மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஃபீல் நமக்குள்ள இருக்கும்போது வந்துட்டு உண்மையிலேயே நீங்க என்ன பண்ணனா கண்ணை மூடிட்டு நான் வந்துட்டு நல்லா வலிமையோட இருக்கிறேன், நான் யார்கிட்டயும் கோபப்பட மாட்டேன், சந்தோஷமாவே இன்னைக்கு எல்லார் கூடயும் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்களுக்கு சொல்லிக்கோங்க மாஸ்டர்ஸ். நீங்க எப்பெல்லாம் உற்சாகம் இல்லாம இருக்கீங்களோ அப்பெல்லாம் உங்களுக்கு நீங்களே என்ன சொல்லிக்கணும்னா, நான் வலிமையோட இருக்கிறேன், நான் வந்துட்டு உற்சாகமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நீங்களே கண்களை மூடிட்டு சொல்லும் போது அந்த உணர்வுகள் உங்களுக்குள்ள எழ ஆரம்பிக்கும். அப்போ உங்களுக்கு அந்த பொழுது நல்லா இருக்கும். நான் வலிமையா இருக்கிறேன், இன்னைக்கு என்னுடைய வேலைகள் எல்லாத்தையுமே வந்துட்டு நான் உற்சாகமா செய்ய போறேன், எனக்கு பிடிச்ச மாதிரியான வேலைகளே எனக்கு இன்னைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவான தாட்ஸோட நீங்க எழும்போது உங்களுக்குள்ள வந்துட்டு அந்த உற்சாகம் வரும். எழும்போதுதான் இல்லை மாஸ்டர்ஸ், இப்ப நம்ம எங்கேயோ போகணும், அந்த இடத்துல நடந்த நிகழ்வுகள் மூலமா நம்ம வந்துட்டு சோர்ந்து போறோம், யாரோ எதுவோ சொல்லிடுறாங்க, இல்லை ஏதோ ஒரு நிகழ்வு நம்மள வந்துட்டு உற்சாகத்தை குறைச்சிடுது அப்படின்னா கூட அந்த நேரத்துல கூட நீங்க வந்துட்டு ஒரு நிமிஷம் கண்ணை மூடிட்டு உங்களுக்கு நீங்க சொல்லும் போது மீண்டும் அந்த புத்துணர்ச்சி உங்களுக்குள்ள வரும் மாஸ்டர்ஸ். சோ அதன் மூலமா கூட அந்த அமைதியை நீங்க கொண்டு வரலாம். இன்னும் சில விஷயங்கள் இருக்கு, அதை நாம ரசிக்கும் போது கூட நமக்குள்ள மனம் அமைதியாகும், இருக்கிற டென்ஷன் எல்லாம் குறையும் மாஸ்டர்ஸ். நிம்மதியா அழகான காத்து, நமக்கு வந்துட்டு ரொம்ப டென்ஷனா இருக்கும்போது வெளியே போயிட்டு கொஞ்சம் காத்து வாங்கி பாருங்களேன். அதாவது அந்த காற்று வர இடத்துல நின்னுட்டு நிம்மதியா அதை சுவாசிச்சு பாருங்க, உங்களுக்குள்ள வந்துட்டு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். சோ அந்த புதிய காற்று, சூரிய ஒளி, அந்த நேரத்துல நம்ம போயிட்டு இருக்கிற அந்த சூரியனை பாக்குறது, ஆகாயத்தை பாக்குறது, இரவு நேரமா இருந்தா அந்த நட்சத்திரங்களை பாக்குறது, இது வந்துட்டு நமக்கு புதிய உற்சாகத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் தண்ணீர், தண்ணீர் கூட நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை நமக்குள்ள ஏற்படுத்தும் மாஸ்டர்ஸ். நீங்க உங்களுக்குள்ள டென்ஷன் இருக்கும்போது போயிட்டு அழகா ஒரு டம்ளர் தண்ணியை எடுத்து குடிச்சீங்கன்னா ஏதோ நமக்குள்ள வந்துட்டு ரிலீஃப் கிடைச்ச மாதிரி இருக்கும். அந்த தண்ணி நமக்குள்ள இறங்கும் போதே நமக்குள்ள கூட வந்துட்டு இருக்கிற எல்லா டென்ஷனும் உள்ளுக்குள்ள போயிட்டு ஒரு அமைதி கிடைச்ச மாதிரி இருக்கும். அப்போ வந்துட்டு நல்ல ஃபுட்டு, உங்களுக்கு பிடிச்ச ஒரு நல்ல ஃபுட்டை நீங்க செய்து சாப்பிட்றதோ இல்லை வெளியே போய் சாப்பிட்றதோ, இதான் இன்னைக்கு வந்துட்டு இதுதான் அதிகமா இருக்கு. யாரா இருந்தாலும் என்ன பண்றாங்க அப்படின்னா டென்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னா உடனே வெளியே போக வேண்டியது, ஒரு ஹோட்டலுக்கு போக வேண்டியது, அங்க பிடிச்ச ஃபுட்டை ஆர்டர் பண்ண வேண்டியது, சாப்பிட வேண்டியது. ஸோ அந்த ஃபுட்டை வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கோங்க. முக்கியமா நாம வந்துட்டு வெஜிடேரியன் ஃபுட்டா எடுத்துக்கணும் மாஸ்டர்ஸ். அது வந்துட்டு இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம கர்மாக்குள்ள போகக்கூடாது அப்படின்னா நான் டென்ஷனை குறைக்கிறேன்னு சொல்லிட்டு பாவங்களை சேர்த்துக்க கூடாது இல்லையா நம்ம வந்துட்டு. ஸோ நாம வந்துட்டு நல்ல ஃபுட்டை எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா குழந்தைகள் கூட விளையாடுறது, சின்ன சின்ன குழந்தைங்க நம்ம வீட்டுல இருந்தாலும் சரி, இல்ல அக்கம் பக்கத்துல இருந்தாலும் சரி, அவங்க கூட விளையாடி பாருங்க, அவங்க கூட சிரிச்சிட்டு பேசிட்டு இருங்க. இது எல்லாமே கூட உங்களுடைய மன அழுத்தத்தை குறைக்கும். அதுக்கப்புறமா நல்ல மலர்கள், நல்ல செடிகள், நம்ம வீட்டுல சின்ன சின்ன செடிகள் வளர்க்கறதன் மூலமா கூட நம்ம காலை பொழுது காலையிலேயே வந்துட்டு நம்ம உற்சாகமா எழுந்து அந்த செடிகளுக்கு தண்ணீர் ஊத்தி அழகா அது கூட பேசிட்டு வரும்போது கூட நமக்கு நிறைய உற்சாகத்தை கொடுக்கும். அதுல பூத்திருக்கிற மலர்கள், விதவிதமா கலர் கலரா இருக்கிற மலர்களை பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு புதிய உற்சாகம் இருக்கும். அது கூட நம்ம மனசுக்கு ஒரு நல்ல அமைதியை ஏற்படுத்தும். இன்னொன்னு என்னன்னா ஸ்வீட் சாப்பிட்றது, சாக்லேட். அதே போல ஸ்வீட் சாப்பிட்றதன் மூலமா கூட சாக்லேட் அப்படின்னு சொல்றாங்க. சாக்லேட் வந்துட்டு அதிகமா அவங்களுடைய டென்ஷனை குறைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சாக்லேட். அதுக்கப்புறமா புத்தகம் படிக்கிறது.
புக்ஸ் ரீடிங், இதை நாம படிக்கும் போது கூட நம்மளுடைய அந்த டென்ஷன் அப்படின்னு குறைஞ்சு நம்ம மனசுக்கு வந்துட்டு அமைதிங்கிறது அதிகமாகும் ஆகும். அதுக்கப்புறம் செல்ல பிராணிகள் கூட, அதாவது நம்ம வீட்டுல வளர்க்குறோம் இல்லையா விலங்குகள், அது கூட வந்துட்டு சின்னதா ஒரு வாக்கிங் போயிட்டு வர்றது, அதை கூட்டிட்டு நம்ம அப்படியா ஒரு வாக்கிங் போயிட்டு வந்தோம் அப்படின்னா கூட நமக்குள்ள வந்துட்டு ஒரு புதிய உற்சாகம் கிடைக்கும். டான்ஸ், இது கூட நம்மளுடைய டென்ஷனை குறைக்கும். நல்ல தூக்கம், இது எதுவுமே இல்லைன்னா கூட போயிட்டு பேசாம படுத்துட்டு ஒரு தூக்கத்தை போட்டு எழுந்தோம் அப்படின்னா கூட நமக்குள்ள இருக்கிற டென்ஷன் குறைஞ்சி மனம் வந்துட்டு அமைதியான நிலைக்கு போகும் மாஸ்டர்ஸ். இதுவும் தாண்டி தியானம். தியானம் என்ன அப்படின்னா கண்ணை மூடிட்டு அந்த நேரத்துல வந்துட்டு மூச்சை கவனிக்கிறது கிடையாது. நீங்களே வந்துட்டு மூச்சை வந்துட்டு அழகா உள்ள இழுத்து நல்லா வெளியே விடுறதன் மூலமா ஒரு 10 டைம்ஸ் அல்லது 15 டைம்ஸ் நீங்க கவுண்டிங் பண்ணிட்டே செய்யும் போது அந்த 15 டைம்ஸ் நம்ம மூச்சை உள்ள இழுக்கும் போது நம்மளுடைய டென்ஷன் எல்லாம் போற மாதிரியும், வெளியே விடும்போது அது நம்மளை விட்டு வெளியே போற மாதிரியுமான ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்கும். அதை நீங்க ஒரு 15 டைம்ஸ் நீங்களா செய்யும் போது உங்களுக்குள்ள வந்துட்டு அந்த ரிலீஃப் கிடைச்சிடும், மனசு வந்துட்டு அமைதியாகும். இதையெல்லாம் நாம செய்யும் போது கூட நம்ம மனசு எப்படி இருக்கும்னா உற்சாகமா இருக்கும் மாஸ்டர்ஸ். எந்த டென்ஷன் நமக்குள்ள இருக்கோ அது எல்லாமே வெளியே போன மாதிரி உங்களுக்குள்ள இருக்கும். அந்த நேரத்துல நமக்கு ஏதாவது டென்ஷனா இருக்கிற நேரத்துல உங்க உணர்வுகளை நமக்குள்ள நிறைய டென்ஷன் இருக்கு, இல்ல கோவம் இருக்கு, இல்ல வெறுப்பு இருக்கு, நம்ம சொல்றதை யாருமே கேட்க மாட்டேன்றாங்க, அவங்க செய்யறது தப்புனாலும் புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்துட்டு ரொம்ப யோசிக்கும் போது, ச்சே, நான் சொல்றது யாருக்குமே கேட்கவும் இல்லை புரியவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனிமையை நாம ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? நம்மளுடைய எமோஷன்ஸை வெளிப்படுத்த முடியாம இருக்கும். கோவம் வந்துட்டு நம்ம சொன்னா யாருமே கேட்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு என்ன சொல்லுவோம், நம்ம சொல்றவே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உணர்வுகளை வந்துட்டு வெளிப்படுத்த முடியாம இருக்கும். நமக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் தோணும். அந்த நேரத்துல உங்க மனசுகிட்டயே நீங்க பேசுங்க. வெளி ஆட்களை யாரையுமே தேட வேண்டாம், உங்க மனதோட நீங்க பேசுங்க. உண்மையிலேயே நம்மளுடைய வாழ்க்கைக்கு என்னதான் தேவை அப்படின்னு சொல்லிட்டு உங்க மனசுகிட்ட கேளுங்க. அப்போ உங்க மனசு உங்களுக்கு பதில்களை கொடுக்கும். அதை நீங்க கவனிச்சு பாருங்க. எந்த வாதமும் பிரதிவாதமும் இல்லாம வந்துட்டு நீங்க உங்க மனசை கேளுங்க மாஸ்டர்ஸ். அப்ப அது அழகான பதில்களை உங்களுக்கு கொடுக்கும். அது உங்களுக்கு மனசுக்கு அமைதியை கொடுக்கும் மாஸ்டர்ஸ். அதுக்கப்புறம் உங்களுக்குள்ள வந்துட்டு ஏதோ ஒண்ணு நம்ம செஞ்சோம், அதனால வந்துட்டு அது ஃபெயிலியர் ஆயிடுது, அதாவது தோல்வி அடையுது அப்படின்னா அப்போ நாம வந்துட்டு நிறைய சோர்ந்து போயிடுவோம். எப்பயுமே நம்மளுடைய முயற்சிகள் வந்துட்டு தோல்வி அடைந்தது அப்படின்னாலே நாம வந்துட்டு நிறைய சோர்ந்து போயிடுவோம் இல்லையா? சோ அப்ப வந்துட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஓகே, இந்த உலகத்துல தோல்வி அடையாதவர்கள் யாராவது இருக்காங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க மாஸ்டர்ஸ். இந்த உலகத்துல தோல்வி அடையாதவர்கள் யாராவது இருக்காங்களா?
எல்லாருக்குமே தோல்வியும் உண்டு, வெற்றியும் உண்டு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, தோல்வி அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னா, மனிதர்களுக்கு தோல்வி கிடையாது. அவங்க செய்த வேலைகள், அவங்க செய்த முயற்சிகளுக்கு மட்டும்தான் தோல்விகள் இருக்கு. சோ அந்த பாதை சரியான பாதை கிடையாது. நாம எதை நினைச்சு அதை டிசைட் பண்ணி எடுத்தோமோ அது வந்துட்டு சரியான பாதை கிடையாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும், இன்னொரு பாதையை தேர்ந்தெடுத்து நாம போகணும். எல்லா முயற்சிகளையும் நாம செய்து பார்க்கணும். சோ எல்லா முயற்சிகளும் நாம செய்யும் போது நமக்கு நிச்சயமா ஒரு இடத்துல சக்சஸ் கிடைக்கும். அது மாதிரிதான் மாஸ்டர்ஸ், நாம தோல்வி அடைந்தாலும் நாம தளர்ந்து போகக்கூடாது. நமக்கு தெரியும் இல்லையா, சிலந்தி அழகா வந்துட்டு எத்தனை முறை கீழே விழுந்தாலும் கிடுகிடு கிடுகிடுன்னு ஏறிட்டு வலை பின்னிக்கிட்டே இருக்கும். அது அது பின்னி முடிக்கிறதுக்குள்ளாரியே எத்தனையோ முறை கீழே விழும், திரும்ப ஓடும். அது மாதிரி நம்மளுடைய முயற்சி இருக்கணும். சோர்ந்து போகாம நம்மளுடைய முயற்சிகள் இருக்கணும். ஒரு முயற்சி நமக்கு தோல்வி அடைஞ்சாலும், எப்படி அந்த சிலந்தி கீழே விழுந்தாலும் திரும்ப அந்த நூலை பிடிச்சிட்டு ஏறி அந்த வீட்டை அழகா கட்டுது. அதுக்குள்ள ஏதாவது நுழையுதா மாஸ்டர்ஸ்? சின்ன எறும்பு கூட உள்ளுக்குள்ள நுழையாது, எல்லாமே வெளியே தான் இருக்கும் இல்லையா? அதை சுத்தி தான் இருக்குமே தவிர அதுக்குள்ளார போக முடியாது. அப்படி ஒரு கடும் முயற்சி அது கிட்ட இருக்கு. அது மாதிரி விடாமுயற்சி நம்ம கிட்ட இருக்கணும். அந்த விடாமுயற்சி நம் விஸ்வரூப வெற்றி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ நம்மளுடைய முயற்சி எப்பயுமே திருவினையாக்கும் அப்படிங்கிறத நாம எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு இடத்துல தோல்வி அடைஞ்சா ஓகே, அந்த வேலை நம்மளுக்கு சரியில்லை, இன்னொரு முயற்சியை நாம பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம இன்னொரு முயற்சிக்கு ரெடி ஆகணும் மாஸ்டர்ஸ். அப்படி நம்மள நாம எல்லா இடத்துலயுமே மாத்திட்டே வரும்போது நாம ஈஸியா நம்மளுடைய லைஃப வந்துட்டு எதை பக்கம் போகணுமோ, எதெல்லாம் நாம நினைக்கிறோமோ அதை எல்லாத்தையுமே நம்மளால அடைய முடியும். உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்குமோ, எதெல்லாம் தேவைன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே அடைய முடியும். முக்கியமா இந்த மன அமைதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா தராசு வந்துட்டு எப்படி இருக்கு, ரெண்டு பக்கமும் பேலன்ஸா இருக்கும். அப்பதான் அதை வந்துட்டு சரியா எடை போட்டு கொடுக்கும் இல்லையா? அது மாதிரி வந்துட்டு நாம கூட வந்துட்டு ஃபர்ஸ்ட் மன அமைதி அப்படிங்கிறத வந்துட்டு நமக்குள்ள ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்துட்டு தெளிவா நம்மளால புரிஞ்சிக்க முடியும். எந்த இடத்துல நாம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு ஈஸியா நம்மளால ஃபாலோ பண்ண முடியும் மாஸ்டர். சோ நீங்க வந்துட்டு இங்க வந்துட்டு உங்களுடைய மனசுல அமைதி அப்படிங்கிறத எப்பயுமே கவனிச்சுட்டு இருக்கணும். சோ அந்த அமைதியை இப்ப நம்ம பார்த்த இந்த விஷயங்களை எதன் மூலமா நம்ம ஏற்படுத்திக்க முடியுமோ அதன் மூலமா நாம எப்பயுமே ஏற்படுத்த முடியணும் மாஸ்டர்ஸ். பொதுவா வந்துட்டு நம்ம தியானம் பண்றவங்க வந்துட்டு தியானம் செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா டென்ஷன் அதிகமா இருக்கிற நேரத்துல தியானம் கூட கஷ்டமா இருக்கும் மாஸ்டர்ஸ். ஏன்னா நம்மளால நம்ம மூச்சை கூட கவனிக்க முடியாது. ஸோ அதுக்காக தான் நான் இதை சொன்னது. நீங்க தியானத்துல உட்காரணும்னா கூட ஃபர்ஸ்ட் ஒரு 10 டைம்ஸ் ஆர் 15 டைம்ஸ் வந்துட்டு நீங்களே உங்க மூச்சை உள்ளுக்குள்ள இழுத்து வெளியே விடுங்க. ஒரு 15 டைம்ஸ் நீங்க செய்யும் போதே உங்களுக்குள்ள இருக்கிற அந்த டென்ஷன் குறைஞ்சிடும். அதுக்கப்புறம் நாம எப்பயும் போல இயல்பா தியானத்தை செய்யும் போது உங்க பிரச்சனைக்கான தீர்வு கூட உங்களுக்குள்ளேயே கிடைக்கும் மாஸ்டர்ஸ். Thank you masters.